இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், கலைஞர்கள், தோழர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறோம். மாநாடு இப்போது துவங்கவிருக்கிறது. மாநாட்டின் முதல் நிகழ்வாக மறைந்த நம் கரிசல் குயில் கிருஷ்ணசாமி அவர்களின் நினைவு பாடல்களை நம் கலைக்குழுவின் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய தோழர் சுலைமான் அவர்கள் பாடுவார்கள்.
தமுஎகசவின் அம்பை கிளையில் nellai மாவட்ட மையத்தினுடைய மாநாடு நடை நடைபெறுகிறது. அதில் பாடுவதற்கு கிளை தோழர்களை பணித்தமைக்காக முதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு முதலில் ஒரு பாடல். கடல் போல நிறைந்தாலும் கரையோடு உறவாடும் நிலை கொண்ட தொழிலாளரே, உங்கள் நலம் நாடும் படைப்பாளர் நாங்கள், முற்போக்கு எழுத்தாளர்கள் நாங்கள், முற்போக்கு கலைஞர்கள் நாங்கள். கடல் போல நிறைந்தாலும் கரையோடு உறவாடும் நிலை கொண்ட தொழிலாளர்கள், கடலோல நிறைந்தாலும் கரையோடு உறவாடும் நிலை கொண்ட தொழிலாளரே, உங்கள் நலம் நாடும் படைப்பாளர் நாங்கள், நலம் நாடும் படைப்பாளர் முற்போக்கு எழுத்தாளர் முற்போக்கு கலைஞர் நாங்கள். கடல் போல நிறைந்தாலும் கரத்தாலே உழைப்போர்கள் படுபாட்டினை எங்கள் கருத்தாலே திசை மாற்றும் பொறுப்பாளர்கள், கரத்தாலே உழைப்போர்கள் படும் பாட்டினை எங்கள் கருத்தாலே திசை மாற்றும் பொறுப்பாளர்கள். எழுத்தாலே இறந்துண்டு கழிப்போர் இல்லை, எதிர்த்தாலும் அலைக்காத எழுத்தாணிகள். கடல் போல நிறைந்தாலும் கரையோடு உறவாடும் நிலை கொண்ட தொழிலாளரே, உங்கள் நலம் நாடும் படைப்பாளர் முற்போக்கு எழுத்தாளர் முற்போக்கு கலைஞர் நாங்கள். அவை சமைக்கின்ற தொழிலாளி எம் ஜாதிதான். இலக்கங்கள் விளக்கங்கள் எதுவாயினும் அதை சமைக்கின்ற தொழிலாளி எம் ஜாதிதான். புவி பாரம் சுமக்கின்ற தொழிலாளிகள், புவி பாரம் சுமக்கின்ற தொழிலாளிகள், திருச்சபை இங்கு அரசாள வழிகாட்டினார்.
திருச்சபை இங்கு அரசாள வழிகாட்டினார். கடல் போல நிறைந்தாலும் கரையோடு உறவாடும் நிலை கொண்ட தொழிலாளரே, உங்கள் நலநாடும் படைப்பாளர் முற்போக்கு எழுத்தாளர் முற்போக்கு கலைஞர் நாங்கள். இளந்தன்றல் பசுஞ்சோலை மலர்காவனம், இளந்தென்றல் பசுஞ்சோலை மலர்காவனம், எங்கள் இசை மன்றம் பசியாரும் கலைத்தாயகம். புவியாவும் அழிக்கின்ற கொடும் போரினை, புவியாவும் அழிக்கின்ற கொடும் போரினை வெள்ளை கொடி ஏந்தி தடுக்கின்ற அறிவாலயம், வெள்ளை கொடி ஏந்தி தடுக்கின்ற அறிவாலயம். கடல் போல நிறைந்தாலும் கரையோடு உறவாடும் நிலை கொண்ட தொழிலாளரே, உங்கள் நல்ல நாடு படைப்பாளர் முற்போக்கு எழுத்தாளர் முற்போக்கு கலைஞர் நாங்கள், முற்போக்கு கலைஞர் நாங்கள், முற்போக்கு கலைஞர் நாங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கரிசல் குயில் நாறும்பூ நாறும்பூ வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு நெல்லை மாவட்டத்தில் வேலை செஞ்சோம். அதே மாதிரி கரிசல் குயில் ஒவ்வொரு தடவையும் சங்கரன்கோயிலுக்கு வருவார். அவர் ஓய்வு பெற்ற பிறகு என்னுடைய வீட்டுக்கு தான் வருவார். ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து என்னுடைய வீட்டு மாடியில் நைட்டில் வந்து மெட்டு போடுவார். பாட்டுகளுக்கு பூரா மெட்டு போடணும்னா வீட்டுக்கு தான் வருவார். வந்து மெட்டு போட்டு காலையில் ஒரு ஆறு மணிக்கு சங்கரன்கோயிலில் ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டு ஒரு உப்புமா சாப்பிட்டு அப்படியே கிளம்பி போயிடுவார். நிறைய பாடல்களை என்னை வீட்டில் வச்சு மெட்டு போட்டார். அந்த பாடல்கள் பூரா பொது மேடைக்கு வரல. அதனால் என்னுடைய வீட்டில் வச்சு மெட்டு போட்ட கரிசல் குயில் கிருஷ்ணசாமியினுடைய பாடலை பொது மேடைக்கு இப்போ நான் வந்து பாடுறேன். நான் இந்த பாட்டு எழுதுனது கவிஞர் வையம்பட்டி முத்துசாமி. இயற்கை நமக்கு என்னவெல்லாம் செய்யுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மரம் ரசனைக்குரியது, கடல் ரசனைக்குரியது, எல்லாமே ரசனைக்குரியது அப்படிங்கிறத பற்றி ஒரு பாட்டு.
குயில் பாடும் பாட்டை மொழிபெயர்த்து பாடணும், அந்த மயிலாடும் ஆட்டத்தை மேடை போட்டு பார்க்கணும். அலை போடும் தாளத்திற்கு சுரம் பிடித்து பாடணும், விசிலடிக்க காத்து எந்த விரல் மடிக்குது கேட்கணும். குயில் பாடும் பாட்டை மொழிபெயர்த்து பாடணும், அந்த மயிலாடும் ஆட்டத்தை மேடை போட்டு பார்க்கணும். அலை போடும் தாளத்திற்கு சுரம் பிடித்து பாடணும், விசிலடிக்க காத்து எந்த விரல் மடிக்குது கேட்கணும். குயில் பாடும் பாட்டை மொழிபெயர்த்து பாடணும். கொட்டும் மழை சாரலை எட்டி எட்டி பிடிக்கணும், கொட்டும் மழை சாரலை எட்டி எட்டி பிடிக்கணும். அதில் சுட்டி பையன் கணக்கா ஊஞ்சல் கட்டி ஆடணும். கொட்டும் மழை சாரலை எட்டி எட்டி பிடிக்கணும், அதில் சுட்டி பையன் கணக்கா ஊஞ்சல் கட்டி ஆடணும். வானவில்லை தொட்டு தொட்டு வண்ணங்கள் தீட்டணும், வானவில்லை தொட்டு தொட்டு வண்ணங்கள் தீட்டணும். என் எண்ணமெனும் கனவுகளுக்கு வண்ணமுலாம் பூசணும், எண்ணமெனும் கனவுகளுக்கு வண்ணமுலாம் பூசணும். குயில் பாடும் பாட்டை மொழிபெயர்த்து பாடணும். கூச்சலிடும் மரக்கிளையை குச்சியை காட்டி மிரட்டணும், கூச்சலிடும் மரக்கிளையை குச்சியை காட்டி மிரட்டணும். அது கலகலக்கும் அழகினை கண்டு மனம் ரசிக்கணும். கூச்சலிடும் மரக்கிளையை குச்சியை காட்டி மிரட்டணும், அது கலகலக்கும் அழகினை கண்டு மனம் ரசிக்கணும். முள்ளு மர நிழல் படுக்கை புரண்டு படுத்தும் குத்தல. என்ன அற்புதமான வரி பாருங்க. முள்ளு மர நிழல் படுக்கை புரண்டு படுத்தும் குத்தலை. முள்ளு மரத்துக்கு கீழே இருந்தாலும் அதனுடைய தாக்கம் இருக்காது. அதுக்கடுத்து சொல்றாரு, அந்த சப்பாத்தி பழம் அப்படி சிவக்குதே எப்போ போட்டுச்சு வெத்தலை. முள்ளு மர நிழல் படுக்கை புரண்டு படுத்தும் குத்தலை, அந்த சப்பாத்தி பழம் அப்படி சிவக்குதே எப்ப போட்டுச்சு வெத்தலை. அந்த சப்பாத்தி பழம் அப்படி சிவக்குதே, எப்ப போட்டுச்சு வெத்தலை. குயில் பாடும் பாட்டை மொழிபெயர்த்து பாடணும். இந்த வரி நாலு வரி ரொம்ப முக்கியமானது. எச்சத்தாலே இயற்கையை வளர்க்குது பறவைகள். பறவைகள் எச்சம். எச்சத்தாலே இயற்கையை வளர்க்குது பறவைகள். இனமோடு சேர்ந்து வாழ கற்று தருகுது மிருகங்கள். எச்சத்தாலே இயற்கையை வளர்க்குது பறவைகள். இனமோடு சேர்ந்து வாழ கற்று தருகுது மிருகங்கள். கல்லெறிந்த போதும் கனிகள் கொடுக்குது மரங்கள். என் கண் முன்னே இவைதான் கண்கண்ட தெய்வங்கள். மரங்கள் தான் அவருக்கு தெரியுமா? கல்லெறிந்த போதும் கனிகள் கொடுக்குது மரங்கள். என் கண் முன்னே இவைதான் கண்கண்ட தெய்வங்கள். குயில் பாடும் பாட்டை மொழிபெயர்த்து பாடணும். அந்த மயிலாடும் ஆட்டத்தை மேடை போட்டு பார்க்கணும். அலை போடும் தாளத்துக்கு சுரம் பிடித்து பாடணும். விசிலடிக்க காத்து என்ன விரல் படிக்குது கேட்கணும். குயில் பாடும் பாட்டை மொழிபெயர்த்து பாடணும். மொழிபெயர்த்து பாடணும். மொழிபெயர்த்து பாடணும். நன்றி நன்றி.
கவிஞர் ஏகாதசி பாடிய ஒரு அற்புதமான பாடல். தாயானாள் அவள் தலைவியாகவில்லை, தாரமானாலும் வீரமாகவில்லை. பெண்ணை சுற்றி சதிவலை பின்னினர் என்று விடுதலை, கண்ணே மணியே முத்தே என்பார், காதலித்தால் மட்டும் கொல்லுவார். கண்ணே மணியே முத்தே என்பார், காதலித்தால் மட்டும் கொல்லுவார். தாயானாள் அவள் தலைவியாகவில்லை, தாரமானாலும் வீரமாகவில்லை. பெண்ணை சுற்றி சதிவலை பின்னினர் என்று விடுதலை, கண்ணே மணியே முத்தே என்பார், காதலித்தால் மட்டும் கொல்லுவார். கண்ணே மணியே முத்தே என்பார், காதலித்தால் மட்டும் கொல்லுவார்.
மானானாள் அவள் மயிலானாள் மனுஷியாகவில்லை. மானானாள் அவள் மயிலானாள் மனுஷியாகவில்லை. ஆணான ஒருவனுக்கு தொங்கு சதையாய் ஆன தொல்லை. ஆணான ஒருவனுக்கு தொங்கு சதையாய் ஆன தொல்லை. இல்ல மட்டுமா அவளின் சொந்தம், இல்ல மட்டுமா அவளின் சொந்தம். தெருவும் தேசமும் அந்நியம். கருவறை இருட்டை வாழ்வின் வழியில் விஸ்தரிப்பதா கண்ணியம். கருவறை இருட்டை வாழ்வின் வழியில் விஸ்தரிப்பதா கண்ணியம். குடும்பத்தை சுமத்தவள் துவளும் கொடியா கொழுக்கம்பா. குடும்பத்தை சுமப்பவள் துவளும் கொடியா கொழுக்கம்பா. கொடியில்லை நண்பா அவள் கொம்பென்றால் வம்பா, கொம்பென்றால் வம்பா. இனிக்கும் தேன் பெண்ணென்பார் அவள் இதயம் கசப்பானாள். இனிக்கும் தேன் பெண்ணென்பாள் அவள் இதயம் கசப்பானாள். மணக்கும் பூ பெண்ணென்பாள் அவள் மனமோ முள்ளானாள். மனித இனம் ஒரு ஒளிச்சூரியன் எனில், மனித இனம் ஒரு ஒளிச்சூரியன் எனில் பாதி கோளமே ஒளிருது. மகளிர் இனம் எனும் பகுதியாகி மீதி கோளமோ இருளுது. விண்ணை அடிமை கொண்டால் பல சூரியன் அகப்படலாம். விண்ணை அடிமை கொண்டால் பல சூரியன் அகப்படலாம். பெண்ணை அடிமை கொண்டால் பொய் சூதே அகப்படலாம். பெண்ணை அடிமை கொண்டால் பொய் சூதே அகப்படலாம். தாயானாள் அவள் தலைவியாகவில்லை, தாரமானாலும் வீரமாகவில்லை. பெண்ணை சுட்டி சதிவலை பின்னினர் என்று விடுதலை. கண்ணே மணியே முத்தே என்பார் காதலித்தால் மட்டும் கொல்லுவார். கண்ணே மணியே முத்தே என்பார் காதலித்தால் கொல்லுவார்.
நதி என்று புகழ்ந்து கொண்டே, நதி என்று புகழ்ந்து கொண்டே உன்னை வளர்த்தார் பெண்ணே, விதி என்று சதி செய்து உன்னை மிரள வைத்தார் பெண்ணே. நதி என்று புகழ்ந்து கொண்டே உன்னை வளர்த்தார் பெண்ணே, விதி என்று சதி செய்து மிரள வைத்தார் பெண்ணே. ஆணுக்காக படைக்கப்பட்டவள் பெண்ணென்னும் சிந்தனை நிந்தனை, ஆணுக்காக படைக்கப்பட்டவள் பெண்ணென்னும் சிந்தனை நிந்தனை. மலருக்கா மணம் மனத்துக்கா மலர், மலருக்கா மணம் மனத்துக்கா மலர் என்ற கேள்வியே வேதனை, என்ற கேள்வியே சோதனை, என்ற கேள்வியே சோதனை, என்ற கேள்வியே சோதனை.
முறையில் இசை நிகழ்வு நடத்திய தோழர் சுலைமான், மோர்சிங் வாசித்த தோழர் சுடலையாண்டி மற்றும் தாமிரபரணி கலைக்குழுவின் தோழர் நாடகர் நாடக இயக்குனர் நடிகர் தோழர் மதியழகன் அவர்களுக்கு நன்றி.